இந்த படுபாவி பயலுக்கு இருபத்தஞ்சு வருஷமா சோறு போட்டு நம்ம வளர்த்தா இந்த தவள வாய வச்சுக்கிட்டு அந்த பக்கத்து வீட்டு பொம்பளை வாயை போய் கடிச்சு வச்சுட்டு இருக்காண்டி.
அப்பா என்னம்மா சொல்ற அம்மா?
நான் தான் சொல்றேன் இல்ல, அதெல்லாம் தப்பு பண்ணலம்மா அவ சும்மா சொல்றாம்மா
நான் எங்க போய் சொல்
பா, ஏப்பா உனக்கு அசிங்கமா இல்லையா? ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? பாரு, அம்மா அழுதுட்டு இருக்கா.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைம்மா. பக்கத்து வீட்டு பார்வதி கண்ணுல தூசி விழுந்துச்சு, அதை அவ எடுக்க சொன்னா அதை போய் நான் எடுத்தேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லைம்மா அதுக்கு போய் ஆமா ஆமா ஆ.
யோ, நீ தூசி எடுத்த நீ தூசி எடுத்ததை நான் பார்த்தனே. இங்க பாரு பக்கத்து வீட்டு பொம்பளைக்கெல்லாம் சப்ப கட்டுப்பட்டுனா உன்னை அப்படியே குறுக்கலும்பு தெரிக்காம மிதிச்சு போடுவேன் பாத்துக்க.
அம்மா இரு அப்பா நீங்க போங்கப்பா நான் அம்மா- அம்மாவை சமாதானப்படுறேன் வாம்மா மா
என் கண்ணு முன்னாடி நிக்காத போயிரு போய் அண்ணா போய். எப்படி உன்னோட நான் குடும்பம் நடத்தி எனக்கு ஒரு நாள் ஒரு முத்தம் கொடுத்ததுல பக்கத்து வீட்டுல.
வக்கார் நீ நீ வக்கார் சரி. அழாத இப்போ. அம்மா, எப்பவுமே அப்பாவை திட்டுட்டே இருந்தா உங்களுக்கு எப்போ ரொமான்ஸ் வரும்? இந்த நைட்டி எல்லாம் வேணவே வேணாம்
அப்ப நான் பட்டு புடவை கட்டிக்குவா
ஐயோ லூஸ் அம்மா நீ என்னோட ட்ரெஸ் போடு.
உன் ட்ரெஸ் எனக்கு கரெக்டா இருக்குமாடி?
அழகா இருப்ப.
அப்படியா சொல்ற உன் ட்ரெஸ் ஒண்ணு கூட.